என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி இடியப்பம் வறுத்த கோதுமையில் பார்ட் 2வா வறுத்த முதல்ல மாவை வறுத்தோம். கோதுமை மாவை கடையில் வாங்கின மாவை வறுத்தோம். இப்போ வறுத்த கோதுமையை சட்டியில் வானொலியில் வறுத்து அதை மிஷினில் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் சுடுங்க. இன்னும் நல்லா இன்னும் வாசனை கம கம கமன்னு வரும். அதுக்காக பார்ட் 2வாக போடுறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு வானொலி வச்சிருவோம். கோதுமையை கொட்டிக்கலாம். வறுக்கிறதுக்கு உண்டான கோதுமை நான் இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கோதுமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கோதுமையை பொறுமையாக வறுக்கணும். வறுத்த உடனே கோதுமையுடைய வறுத்த வாசனை நல்லா கமகமான்னு வரும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சிலேயோ இல்லை மில்லில் கொடுத்தோ ரைஸ் மில்லில் கொடுத்தோ அரைச்சிட்டு வந்துக்கலாம். 10 நிமிஷம் பொறுமையாக வறுத்தேன். நல்லா கமகமன்னு கோதுமையுடைய வறுபட்ட வாசனை வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு வந்துடுவோம். மாவு பிணைகிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொதிக்குது. கொதித்த உடனே கொஞ்சம் சூடு ஆறுறதுக்காக ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தட்டில் இடியப்பம் அவிக்க போகிறோம். அதுக்காக தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கிளாஸில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த உப்பு இருக்கிறதுல சுடு தண்ணியை கலக்கிக்கிறோம். இப்போ இதை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது வறுத்த கோதுமை மாவு, வறுத்து அரைச்சிட்டு வந்த கோதுமை மாவு. கொதிக்கிற தண்ணி உப்பு கலந்த தண்ணியை ஊற்றுறோம். ஊற்றி மாவு ரொம்ப கெட்டியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக லகுவாகவும் இருக்கக்கூடாது. நான் மாவு பிசைஞ்சு நல்லா இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். சுடு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். பாருங்கள், கையில் ஒட்டலை, நல்லா க்ளீனாக வருது. ஒட்டாமல் இருக்கணும். நல்லா மாவு அரை பதம் வெந்துருச்சு அந்த சுடுதண்ணியில். இப்போ நம்ம இடியப்பம் உரலில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மாவை இப்படி கொலக்கட்டை பிடிச்சி இப்படி உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம அதில் புளிய போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம புளிஞ்ச இடியப்பத்தை உள்ளே வச்சிடலாம்.
இப்போ மூடியை மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும், ஆவியிலே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா சுற்றி இப்போ ஆவி வருது பாருங்கள். ஆவி வந்துருச்சுன்னா இடியப்பம் உள்ளே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் விட்டால் போதும். இந்த ஆவி வந்தோடனே 2-3 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சு விட்டுருங்க, நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஆவியில் ஒரு 5-6 நிமிஷம் வேக வச்சோம். அருமையான முறையில் கோதுமை வறுத்த கோதுமை மாவில் செஞ்ச இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆறணும். கோதுமை மாவை பொறுத்த வரைக்கும் லைட்டாக ஆற விட்டு எடுக்கணும். அதனால் இப்போ அந்த தட்டிலேருந்து ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். அருமையான முறையில் முழு கோதுமையை நம்ம பொறுமையாக வறுத்து அதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அதில் நம்ம இடியப்பம் செஞ்சோம். கம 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 கமன்னு வாசனையாக இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த பாருங்கள் எப்படி லேயர் லேயராக அருமையாக வருது. அப்படியே திரி திரியாக திரி திரியாக வருது. வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி அருமையாக லேயரில் பை லேயராக திரி திரியாக வருது. லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு வீட்டை இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குடும்ப நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.